வணக்கம். மற்றும் என்னும் இணைப்புச் சொல்லை எங்கு பயன்படுத்துவது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். தொடர்புடைய பொருள்களை இணைத்து கூறும்போது இறுதிப் பொருளுக்கு முன்பாக மற்றும் என்னும் இணைப்புச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். கணிதம், உயிரியல், இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்கள் உயர்கல்விக்கு இன்றியமையாதவை. இங்கே நான்கு பாடங்கள் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. இந்த நான்கு பாடங்களில் இறுதி பாடத்திற்கு முன்பாக மற்றும் என்ற இணைப்புச் சொல்லானது பயன்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது இடமாக இரண்டு பதவிகளை இணைத்து கூறும்போது இடையில் மற்றும் என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். திரு தமிழரசன் அவர்கள் நிதியமைச்சர் மற்றும் கல்வியமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த தொடரில் நிதியமைச்சர், கல்வியமைச்சர் என்ற இரண்டு பதவிகள் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பதவிகளுக்கு இடையில் மற்றும் என்ற இணைப்புச் சொல் பயன்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.